கல்யாண வீட்டில் கிடைக்கிற சிக்கன் கிரேவிலாம் பார்த்தீங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது எப்படிரா செய்கிறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம எல்லாருமே யோசிப்போம். அந்த அளவுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கும் அதே மாதிரி கல்யாண வீட்டில் கிடைக்கிற Chicken gravy தான் நம்ம செய்ய போகிறோம். இது கோயம்புத்தூர் பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி தான் கல்யாண வீட்டில் வச்சுருப்பாங்க. வாங்க அந்த Chicken gravy எப்படி செய்யுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம ஒரு கிலோ chicken எடுத்து மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுருக்கோம். அதை வந்து வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு chicken கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துட்டு கடலெண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். எப்போவுமே chicken வேக வைக்கும் போது இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து செய்யுங்க. ஏன்னா மட்டனில் வந்து எண்ணெய் பசை நிறையா இருக்கும், சிக்கனில் எண்ணெய் பசை இருக்காது. இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கும்போது நமக்கு எலும்புலலாம் போய் chicken நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் எண்ணெய் சேர்க்குறது. இப்போ chicken முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன்லேருந்து நிறைய தண்ணி வரும். அளவாக இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்தாலே போதும். இப்போ இதை மூடி போட்டு நம்ம வேக விட்டுறலாம். chicken வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அளவுக்கு நமக்கு குக் ஆகணும். நெக்ஸ்ட்டு இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு மசாலா வறுத்து அரைச்சி ரெடி பண்ணிக்க போகிறோம். அதுக்காக ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சம் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக பட்டை சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு அஞ்சு கிராம்பு, கூட கொஞ்சம் நட்சத்திர பூ சேர்த்துட்டு கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பும் அரை ஸ்பூன் சீரகமும் சேர்த்துட்டு இதெல்லாத்தையும் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நம்ம போட்டிருந்த வாசனை பொருட்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு இஞ்சி எடுத்து கட் பண்ணி சேர்த்துருக்கோம். இது கூட வந்து ஏழு எட்டு பல் பூண்டு தோல் உரிச்சது சேர்த்துட்டு கூடவே பெரிய வெங்காயம் ரெண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வெங்காயமும் வேகமாக வதங்கி வந்துடும். அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து வதக்கிக்கலாம். ரெண்டு பழுத்த தக்காளி எடுத்து நாலாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை இப்போ சேர்த்துட்டு வதக்க போகிறோம். தக்காளி வந்து நம்ம எப்போவுமே வந்து ரொம்ப மசீர அளவுக்கு வதக்குவோம்ல, அந்த மாதிரிலாம் வதக்காதீங்க. அந்த தோல் வந்து மேலாப்பில் கலண்டு வர்ற அளவுக்கு வதக்குனாலே போதும். இல்லைன்னா அந்த சாரெல்லாம் வந்துட்டு நமக்கு ரொம்பவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரை ஆயிரும் தக்காளி. அதுக்காக தான் இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். இது கூட புதினாவும் கொத்தமல்லியும் ஈக்குவலான அளவில் எடுத்து சேர்த்துக்க போகிறோம். ஒரு கிலோ சிக்கனுக்கு நம்ம அஞ்சு விரலை பிடிச்சி எடுத்தோம் அப்படின்னா எவ்வளோ புதினா வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்ததுமே கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்தோம் அப்படின்னா நமக்கு புதினா கொத்தமல்லி வந்து அந்த கருப்படிக்காமல் வரும். இது ஒரு சின்ன டிப்பு, இதை எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ புதினா கொத்தமல்லியை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். அப்போனா நம்மளோட கிரேவி வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு ரிச் டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம போட்டிருந்த எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நல்லா வதங்கிருச்சு. தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு சூடு ஆற விட்டுறலாம். சூடு ஆறினதுக்கு அப்புறமா இதை வந்து நம்ம நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்க போகிறோம். நம்ம மசாலா வதக்குனா அந்த பாத்திரத்துலேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை அலசி இப்போ ஊற்றிட்டு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக அந்த கிரேவிக்கு தேவையான மசாலா வந்து ரெடி ஆயிடுச்சு.
இப்போ நம்ம வேக வச்ச chicken ஓப்பன் பண்ணி பார்த்தலாம். சிக்கனில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊற்றி இந்த தண்ணியில் பாதி அளவுக்கு தண்ணி வந்து வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம chicken எடுத்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா chicken அவ்வளோ ஒரு சாஃப்டாக நமக்கு வெந்து வந்திருக்கு, ஆயிலெலாம் ஊற்றுனனால. கிரேவி செய்கிறதுக்காக ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி chicken ரெசிபிஸ்க்கெலாம் கடலெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தாளிக்கிறதுக்காக ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அப்புறம் நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை நிறையாவே சேர்த்து செய்யுங்க. கருவேப்பிலை பொரிஞ்சதுமே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே காரத்துக்காக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துட்டு கூடவே ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இந்த மசாலா எல்லாம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலாவை சேர்த்து கலந்து விட்டுக்க போகிறோம். நம்ம போட்டிருந்த மசாலா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி அதையும் ஊற்றிக்கலாம். இந்த தண்ணியும் மசாலாவையும் கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே chicken வேக வைக்கும் போது வேறு உப்பு சேர்த்துருக்கோம், மசாலா வதக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம். அதை பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம chicken வேக வச்சதுலேருந்து தண்ணி இருக்கும் இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் இப்போ சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க இந்த மசாலா வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுருளை சுண்டி வரணும், தண்ணி எல்லாமே வற்றி வரணும். அந்த அளவுக்கு இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்க போகிறோம். அதுக்கப்புறமா தான் நம்ம வேக வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம போட்டிருந்த மசாலா வந்து நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். chicken வேக வச்சு சேர்த்தனால கொஞ்சம் டைம் மட்டுமே நம்ம சிக்கனை வேக வச்சா போதும் கிரேவி கூட. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு செய்யும்போது ஃபுல் காரமும் சிக்கனில் இறங்காமல் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி வேக வச்சு சேர்க்கிறது. chicken எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் கலந்து விட்டு மூடி போட்டு வேக வச்சு எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த சூப்பரான கோயம்புத்தூர் ஸ்டைலில் கல்யாண வீட்டிலலாம் செய்கிற மாதிரி Chicken gravy வந்து அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ காட்டுற மாதிரி சிக்கன்லேருந்து நல்ல எண்ணெய் தெளிஞ்சு வரணும். அப்படியே பார்க்குறக்கே நமக்கு அல்வா பதத்தில் இருக்குது. இப்போ இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துருச்சுன்னா நம்மளோட Chicken gravy சூப்பராக ரெடி. அப்படியே இதை சுட சுட நம்ம சர்வ் பண்ண வேண்டியது தான். இது தோசை, சப்பாத்தி, ஒயிட் ரைஸ்னு எல்லாத்துக்குமே வந்து பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு கொடுங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனல் Joe's Home subscribe பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாட்டா.